ஆமா, என்ன உடம்பு ஒல்லியாகிறா?
ஏன் என்ன பண்ண சொல்ற?
குண்டாடுறது இல்ல, சப்பையா இருந்தா சொல்லுவாங்க.
அப்ப குண்டாகிறதுக்கு என்ன வழி?
ஆ, வேலை இருக்குது.
ஏ நீ குண்டா இருக்கிறியா? நீ என்ன சாப்பிடுற?
யூரியா, பொட்டாசியம் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு குண்டால போட்டு பேஞ்சு ரேஷன் அடிச்சு போட்டு நல்லா சாப்பிடு.
ஆ?
நாளைக்கே பாரு, இவ்வளோ வச்சு ஊதி போடுவேன் தெரியுமா?
நீ நீ இந்த மாதிரி தான் சாப்பிட்டியா?
ஆமாம்மா, நானே பரவாயில்ல, எங்க ஐயா பீரியட் அடிச்சு சாப்பிட்றாங்க. அப்படின்னு என்ன பண்ண? அதனால தான் குண்டாகிறார். தப்பு இருக்குமா? முப்பத்தி ரெண்டு மாசம் மாசமாகிறார் அவரு.
முப்பத்தி ரெண்டு மாசமா?
ஆமா, அங்க பாரு, வயிறு பாரு எந்த பெருசுக்குது.
இன்னுமே டெலிவரி ஆகலையா?
அப்ப நாளைக்கு தான் டெலிவரி கொடுத்துக்குறாங்க டேட்டு.
சரி, எதுக்காக?
அம்மா, நாரத மகா முனிவர் வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார் இவரா?
இதோ இருக்கிறார் பாரு. ஆமா.
சுவாமி, உங்களுக்காக நாட்டியம்
ஆ சாமியா
இல்லை, நாட்டியம்
இருக்கட்டாங்க, உட்காரு. எனக்கு பரவாயில்ல, இருக்கிற இருக்கிற நாங்களே கம்முன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு உனக்கு வந்து என்ன புரியாது, உட்காரு.
யார்? வணக்கம் என் தாத்தா.
அடி போத்தா.
ஏய் என்னடா?
என்ன என்ன பார்த்து தாத்தான்றா? அப்ப இவனை பார்த்தா நான் சொல்லுவான்.
ஏய் ஏய் நான் டச் பண்ண, don't touch me யா.
இதை பேசுகிறேன், பரவாயில்ல, சூப்பர். ஐயோ, be careful.
ஐயோ.
Oh my God.
ஏய்
பக்கம் சப்ப, ஒரு பக்கம் குண்டு, என்ன பண்றது விடு.
ஏய் என்ன?
பதிமூணு நாள் திரியா இதுதான் துட்டு ஊத்துக்கிறாங்களா?
ஆ அதுக்கு ஏய் எந்த முடிச்சேன்டா?
மொத்த மூணுத்தையும் காமி. ஏய், கட்டோட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்க, காமிம்மா மூணுத்தையும்.
அதுக்கு ஏய்
ஏய், வேன் வச்சுன்னு வந்துக்கிறோம்.
ஆ ஆமாப்பா, ஆமா முடிச்சு காட்டுறதுக்கு தான் வேற.
டீச்சர் தள்ளுலாம் அங்கிட்டு ஒன்றும் காமிச்சிட்டு போ மூணுத்தையும். பார், நான் என்ன சொல்றேன், வீடியோ கேமரா சேலத்துலேருந்து வந்துக்கிறாரு, அதுக்காக நீ காமிச்சு தான் ஆகணும்.
டேய் ஏய் எதடா காமி சொல்ற?
ஏய், அம்மா கூட்டம் உக்காந்து காமிடியா என்ன இதுக்காக உங்களுக்கு பணம் கொடுக்குறான்?
அடப்பாவியே,
உங்க அம்மாலே.
வேற எது?
ஏய், காமிச்சிட்டு போடி மூணுத்தையும்.
ஏய் ஏய் என்னத காமிக்கிற? தெளிவா சொன்னா தெரியும்.